ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnpsc group 4 2025 கேட்கப்பட்ட ஒரு 3 கேள்விகளுக்கான book proof வந்து கேட்டிருந்தீங்க. அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து tnpsc group 4 test batch, நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்லேயே வந்து கேள்வி கேட்கும்போது நீங்களே வந்து கேட்டிருந்தீங்க, எங்கேருந்து மேடம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்போவே நான் வந்து 2-3 டைம் ஆடியோ கொடுத்துருந்தேன். என்னென்னா, தமிழ் இணைய கல்விக் கழகம், Devira sir book, Nannan sir, Chokkan, 4 பேருடைய இதுலேயும் வந்து ரெஃபரன்ஸில் தான் நான் வந்து கொஸ்டின் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது யாரும் வந்து வாட்ச் பண்ணீங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. சரி, ஓகே. Devira சார் புக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் அட்டையை பாருங்கள். நீங்கள் அவருடைய புக்கு வந்து நிறைய இருக்குது. அதில் இந்த மாதிரி ஃப்ரண்ட் அட்டை உள்ள வந்து புக்கு டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் இப்படி இருக்கும் அட்டை. இந்த புக்கு தான் வந்து நான் சொல்லியிருந்தது. இந்த புக்கு தான் நான் குரூப் 4க்கும் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் இந்த புக்லேருந்து தான் எடுத்திருந்தேன். ஓகே, இதில் பாருங்கள், இதுதான் நீங்கள் கேட்டது. இந்த களி களி இது ரெண்டுக்கும் உள்ள ஆன்சர் கீழே கொடுத்துருக்குது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. களி அப்படிங்கிறது ஆக்சுவலாக இதில் வந்து இந்த புக்கில் வந்து களிங்கிறது ஓசை ஒரு காலம் துன்பம்னு கொடுத்துருக்கு. ஆனால் அவருடைய இலக்கிய புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் சூரபதுமன் போர் செய்தியை குறிப்பிடும் நூல் கலித்தொகை அப்படிங்கிற மாதிரி இலக்கிய புக்கில் இருக்கும். அடுத்தது இந்த களி அப்படின்னா நம்ம வந்து கழித்தல் குறைத்தல் அப்படின்னு சொல்லலாம், மிகுதி அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்கிறார். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, புல்லின் உறுப்புகள், அதாவது புல்லினுடைய உறுப்பு என்னன்னு கேட்டிருந்தாங்க நமக்கு கேள்வியில். அதுக்கு ஓலை கொடுத்துருக்குறாங்க. ஓலைங்கிறது தோடு, மடல், ஓலை, ஏடு, இதழ், பாலை, ஈர்க்கு, குலை. ஓகே, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Devira சார் புக்கில் இருந்தது. இந்த கேள்விகள் ரெண்டும் வந்து நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணணுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இதுக்கு விடை வந்து ஓலை தான். அடுத்தது பறவை, இது வந்து புல், அதனுடைய ஒளிமரபு என்னன்னு வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா? அது ஆக்சுவலாக வந்து அவங்க சிமிழ்க்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் சங்க இலக்கியம் குறுந்தொகையில் அன்றில் பறவை, அதாவது இது வந்து அன்றில் பறவை பாருங்க, இது அன்றில் பறவை, புல்னா பறவை தான் நமக்கு. அந்த அன்றில் பறவை என்ன பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா நரலும். இந்த சொல்லுங்க பாருங்க, அன்றில் பறவை வந்து இணைந்து வாழும்போது எழுப்பும் குரலை நரலல் என்றும், பெண் அன்றில் கருவுற்று இருக்கும்போது எழுப்பும் குரலை அகவல் என்றும் அழைத்தனர். அதான் கீழே வந்து நரலும் அப்படிங்கிறது குறுந்தொகை பாடல் வரியில இருக்கு. பறவைங்கிறது வந்து நரலும் அப்படின்னு சொல்லி அதனுடைய ஒலியை எழுப்பும் அப்படின்னு சொல்லி குறுந்தொகை பாடல் வரியில இருக்கு. இது மூணுக்கு தான் வந்து நீங்க கேட்டது. இது மூணுக்குமான book proof உள்ளதான். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.